இந்த மாதிரி காட்டுறது கரெக்டாக பார்த்து.
ஏன்டா நான் என் மூஞ்ச காட்டல, இங்கிட்டு பார்த்துட்டு இருந்தேன், நீ உள்ள வந்து உட்காந்துருக்க. செல்ல தட்டி விட்டுறாத. மக்கா ஹாய் காய்ஸ், யாராவது இருக்கீங்களோ? மறந்தா இங்க மட்டும் ஒரு கல்லு மாதிரி வைக்கணும். செல்ல தள்ளி விட்டுறாத. நான் சொல்லிட்டேன் செல்ல தள்ளி விட்டுறாதான்னு. ஏன்டா இப்படி வேற?
காடை இதெல்லாம் வச்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
யாராவது இருக்கீங்களா காய்ஸ்? நண்பர்களே, ஹாய் காய்ஸ், ஹாய் காய்ஸ், என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன போயிட்டா என்ன ஒரு ஆட்டம் பார்த்த வரணும் போயிட்டான். ஹாய் காய்ஸ், வேர்க்குது ரொம்ப இங்க. ஏதாவது பேசலாம். ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே டபுள் டாப் பண்ணீங்கன்னா Like விழும். டபுள் டாப் பண்ணுங்க பாப்போம். பாக்குறவங்களாம் ஒரு ஹாய் சொல்லிட்டு பாருங்க. ஏதாவது டைப் பண்ணுங்க. ஏதாவது மெசேஜ் பண்றீங்களா? T V K support, I am from Coimbatore, Thalapathy group. Okay bro, all the best bro. வாய்மையே வெல்லும். ஓட்டு போடுறதை பற்றி எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் நான் கரெ கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஓட்டு போட்டிருக்கேன். ரெண்டு மூணு வருஷமாக சீமானுக்கு தான் போட்டிருக்கேன். அது அவர் பேச்செல்லாம் நல்லாயிருக்கும், இன்ஸ்பயர் ஆகி ஓட்டு போட்டேன். இந்த வருஷம் யாருக்கு போடுறதுன்னு தெரில, ஐடியாவே இல்லை. பார்ப்போம். ஆனால் சீமான் போட்டால் ஜெயிப்பாரான்னு தெரில. யாருக்கா போட வேண்டியதான். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, டிவிகே, நாம் தமிழர் கட்சி. ஏதாவது கட்சிக்கு போடணும். பார்ப்போம்.
T V K T V K. Hi guys, யாராவது இருக்கீங்களா? பார்க்குறவங்களாம் அப்படியே ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் மட்டும் அப்படியே டபுள் டாப் பண்ணீங்கன்னா Like வரும். டப்புன்னு ரெண்டு லைக்கை போட்டு விடுங்க. Dream boy, hi bro, how are you bro? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுறீங்க ப்ரோ? கோயம்புத்தூர்ல இங்கே வெதர்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இங்கே இங்கே ஏன் வெயில் இப்படி எங்களை மட்டும் சாவடிக்குது? அப்படியும் இது வந்து வின்டர் தானே, குளிர்காலம் தானே. இப்பெல்லாம் இருக்கக்கூடாது வெயில். நைட்டானா குளிருது, பல்லெல்லாம் படபடன்னு அடிக்குது. பகலானா எப்பவுமே வெறுத்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப மோசமா இருக்கு சூழ்நிலைங்க. கப்பு முக்கியம் ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ கண்டிப்பா. டிவிகே தான் bro. Vote for the leader of Manu Nidhi people மூமெண்டா? Wait பண்ண ப்ரோ, அதை டிரான்ஸ்லேட் வந்துச்சு ஆட்டோமேட்டிக்காக. என்ன எழுதுறீங்க? மனுநீதி மக்கள் இயக்க தலைவருக்கு ஓட்டு போடுங்க ப்ரோ. இது எப்படின்னா அது வந்து ஒரு ஒருத்தவங்களோட விருப்பம் தானே. இப்போ உங்களோட விருப்பம் அந்த இதுன்னு சொல்றீங்க, இன்னொருத்தவங்களோட விருப்பம் டிவிக்கே இருக்கு, ஒரு ஒருத்தவங்களோட விருப்பம் நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம். பழசு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரோடதும் இருக்கும். ஒரு சிலவங்களோடது வந்து திமுகவா இருக்கலாம். நம்மளால எதையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது ப்ரோ. சும்மா வாயில வேணா சொல்லிக்கலாம், உங்களுக்கு போடுதேன் உங்களுக்கு போடுதேன் உங்களுக்கு போடுதேன். ஆனா நம்ம மைண்ட் செட்ல ஒண்ணு இருக்கும், அதை பார்ப்போம். நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க ப்ரோ. உங்களால ஒரு ஓட்டு தான் ப்ரோ போட முடியும். யாருக்கு ப்ரோ போடுறது சொல்லுங்க? இப்படி வந்து என்னை மாட்டி விடுங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் யோசிக்கிறேன் ப்ரோ இதை பத்தி. இதை யோசிச்சுட்டு உங்களுக்கு நாளைக்கு லைவ்ல சொல்லுவேன், ஓகேவா? இதை நீங்க இப்போ இதோ இதுக்கு மேல நம்ம பெருசுப்படுத்த வேணாம், இதை அப்படியே விட்டுறலாம். சரி, ஹாய், how are you? நல்லா இருக்கீங்களா? Hi bro, hello bro. Bro எனக்கே சிரிப்பா இருக்கு bro. Thala fans, we are Thala fans. Okay bro, எனக்கு தலை பிடிக்கும் ப்ரோ, ரொம்ப பிடிக்கும். மங்காத்தா மாதிரி இந்த படம் வராது ப்ரோ. மங்காத்தா அடிட்டு ப்ரோ நானா. Hi Hariharan, Sri Lanka. Thanks for வாட்சிங் ப்ரோ. ரொம்ப நன்றி ஸ்ரீலங்காலேருந்து. I am from, நாங்கள் வந்து Tamilnadu ட்டில் இருக்கோம். Tamilnadu ட்டில் விருதுநகர் தெரியுமா? விருதுநகர் மாவட்டம் Rajapalayam அந்த பக்கம் நமக்கு. பப்ளிக் மென்ஸ் டாய்லெட் நல்லமங்கலத்துக்கு நல்லமங்கலத்துக்கு வேணும். ஆ ஆமா ப்ரோ, இங்க இல்லவே இல்லை நம்ம ஊர்ல. நம்ம ஊர்ல பப்ளிக் மென்ஸ் டாய்லெட்டே கிடையாது. எல்லாம் அந்த ஆத்து ஓரத்துல போறானுவனே, கழுவுற கூட தண்ணி இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை பத்தி நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல ப்ரோ. இன்னொரு இன்னொன்னு என்ன தெரியுமா? எங்க வீட்டு வாசல்ல வாய்க்கா போட்டிருக்காங்க. அது பேர் என்னது, வார்காலா, அது இருக்கு. அதுல ரெண்டு பக்கமும் அடைச்சிருக்கு ப்ரோ. இங்கிட்ட அடைச்சிருக்கு, இங்கிட்ட அடைச்சிருக்கு. நடுவில் தொட்டி மடக்க இருக்கு, அதுல தண்ணி தேங்கி கிடக்கு. இதுக்கு எதுக்கு வார்கால் போடணும் சொல்லுங்க?
சீரியஸா நீங்க நம்ம அர்ச்சனா ஹோட்டல் பக்கத்துல வந்தீங்கன்னா பக்கத்துல ஒரு வார்கால் கிடக்கு. பெருமைக்கு சொல்லலை, சீரியஸா அந்த வார்காலை நீங்க பாருங்களேன், ரெண்டு பக்கமும் அடைச்சிருக்கு, தண்ணி போறதுக்கு வழி கிடையாது. எல்லா வீட்லேருந்து வர தண்ணி வாசல்ல கிடக்கும். அது அது ரொம்பி எங்க வீட்டு பக்கத்துல ஒரு எம்டி இடம் கிடக்கு, அதுல தேங்கி கிடக்கு. இங்கேக்கு வார்கால் போடணும் சொல்லுங்க? ஏன் ஏன் வார்கால் போடணும்? இதுதான் ஓட்டை, பெரிய ஓட்டையா இருந்தா போட்டு விடுங்க காய்ஸ். வேஸ்ட் காய்ஸ். நீங்க மாற்றம் முக்கியம் ப்ரோ. ப்ரோ நான் சொல்லிட்டேன் ப்ரோ, நீங்க வந்து நான் அப்பயே அவன்கிட்ட சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே அவன்கிட்ட சொல்லிட்டேன். ரெண்டு கட்சி தான் ப்ரோ மைண்ட்ல இருக்கு. ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா ஓட்டு விடும் ப்ரோ. டிவிக்கே தான் ப்ரோ இந்த வருஷம் போடுவோமே. சும்மா எல்லாரும் எல்லாருக்கும் போடுறோம், இந்த வருஷம் டிவிகேக்கு தான் போடுவோமே. சொல்லப்போனா எனக்கு அஜித் தான் ரொம்ப பிடிக்கும். போடுவோம் ப்ரோ, டிவிக்கே தான். டிவிகே டிவிகே. ஆனா சீமானு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போட்டிருக்கேன் ப்ரோ. நான் விசுவாசி ப்ரோ ரொம்ப. ஒரு வாட்டி நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன்னா மாறவே மாட்டேன் ப்ரோ உண்மையிலே. அந்த காலத்துல இப்ப நீ இப்ப நீங்க விஜய் வந்திருக்காரு, இவ்வளவு பேர் இருக்கீங்க, இவ்வளவு பேசுறீங்க, நீ அரசியல் பேச வச்சிட்டீங்களே காய்ஸ், என்னங்க பேசுறீங்க. ஆனா நான் கரெக்டா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்ப யாருமே கிடையாது. ஆஹ் ரெண்டு ரெண்டு தான் திமுக ஏடிஎம்கே இருக்கும். அப்போது சீமானோட மேடை பேச்சு அதை கேட்டு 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 அவர் பேசுறதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரோ இன்னொரு கட்சி இருக்குன்னே நிறைய பேருக்கு இங்க தெரிய வந்துச்சு. எனக்கு ப்ரோ எனக்கு ப்ளீஸ் ப்ரோ, நான் லைவை முடிச்சு விடலாம் நினைக்கிறேன் ப்ரோ. இதை பத்தி நம்ம நாளைக்கு பேசுவோம் ப்ரோ கண்டிப்பா. நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இது தருவேன். சரி, இதோட இதோட பதில் நான் உங்களுக்கு நாளைக்கு தரேன் ப்ரோ கண்டிப்பா. இப்போ வந்து என்கிட்ட கேட்காதீங்க bro. Hi bro, friend bro. We will not put up with signs up to Thala fans. Wait Karo, translate ஆகட்டும், வெயிட் பண்ணுங்க. உண்மையான தல ஃபேன்ஸ் தற்குறிகளுக்கு போறோம் ப்ரோ. இங்க பாரு, இவரு இது இது பேசுறாரு. ஐயோ கடவுளே கர்த்தரே. பார்க்கலாம் bro. Brother are you Superman? நான் சூப்பர்மேன் இல்லை ப்ரோ, நான் சும்மா ப்ரோ ஒயர்மேனு. ஒரு மேனும் கிடையாது bro, normal man bro. World member யாரு ப்ரோ? வேர்ல்டு மெம்பர் யாரு ப்ரோ? ப்ரோ ஏன் ப்ரோ ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்லேட் ஆகுது?
ம்.
வேர்ல்டு மெம்பர் யாரு ப்ரோ? தெரில ப்ரோ. அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது ப்ரோ. சரி ஹாய் ப்ரோ, how are you? நல்லா இருக்கீங்களா? பார்க்குறவங்களாம் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போதான் இந்த லைவ் கொஞ்சம் நல்லா போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Kind of work you do bro? What kind of work you do do bro? Bro நான் வந்து என் கதையை கேட்டீங்கன்னா நீங்கள் சிரிச்சு செத்துருவீங்க. கரெக்டாக இப்போ ரெண்டு ஒன்றரை ரெண்டு மாசத்துக்கு முன்னால் வந்து எங்கள் ஊரில் வந்து எங்கள் சித்தப்பா டீ கடையில் வந்து வேலை பார்த்தேன். ஒரு ஏழு எட்டு மாதம் வடைலாம் போட்டுட்டு இருப்பேன். ஒரு நாளைக்கு அறநூறு எழுநூறு வடை போடுவேன், டீ போடுவேன், எல்லாம் போடுவேன். அதுக்கடுத்து அங்கே பார்க்க கொஞ்சம் போர் அடிச்சு போச்சுன்ட்டு இங்கே ஊருக்கு கிளம்பி இங்கே வந்து சொந்தமாக கடையை வச்சேன் ப்ரோ. கடையை வச்சு ரெண்டு வாரம் கூட ஆகல ப்ரோ, எடுத்துட்டேன் ப்ரோ கடையை. எனக்கு பெரிய இது ப்ரோ. ஏன்னா நான் அந்த இடத்துல அவ்வளோ மக்கள் பழக்கத்தை பார்த்துட்டு சட சட சடன்னு நடக்கும் கடை, நிறைய பேர் கடைக்கு வருவாங்க, வேலை பார்ப்பாங்க, ஏதாச்சும் ஆடுவாங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோ பேரை பார்த்துட்டு இங்கே உட்காந்து ஈ ஓட்டுது எனக்கு வெறியாது. அதனால் கடையை எடுத்துட்டேன் ப்ரோ. இப்போ சும்மா எங்கள் அப்பா ஹோட்டல் வச்சிருக்காரு, அந்த ஹோட்டலை பார்த்துட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் சும்மா வீட்டில் அப்புறம் படுத்திருந்தேன். இப்போ கடையில் வந்து நின்னேன், உட்காந்துருந்தேன். அப்படி சும்மா லைவாக போடுவோமே அப்படின்ட்டு போட்டாச்சு bro. Nice brother we are bro. ஏன் ப்ரோ ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்லேட் ஆகுது? ஹோட்டல் ஓனர் இல்லை ப்ரோ, ஹோட்டல் ஓனர் அவர் இல்லை. ஆமாம், இது வெளிநாட்டுக்காரங்க ப்ரோ. இவங்க இவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ வருவாங்க. ஆனால் ஏன்னா பத்து பதினஞ்சு வருஷமா வாடகை தான் கொடுத்துருக்கோம். வெயிட் பண்ணுங்க, இது டிரான்ஸ்லேட் காட்டு. தம்பி, நாங்கள் தான் ஒரு காலத்தில் ஏமாந்து ஓட்டு போட்டு விட்டோம். இப்போ உள்ள இளைஞர்கள் சிந்தித்து ஓட்டு போடுங்க. அவ்வளோதான். இது உண்மையிலே நல்ல கருத்து. செம்ம. Hands off you, hands off you brother. அவர் சொல்றது உண்மைதான். அந்த காலத்துல அவங்க தான் ஏமாந்து ஓட்டு போட்டாங்க, இப்போ நம்ம யோசித்து போடணும் அப்படின்னு சொல்றாரு. உண்மைதான். நல்லா யோசித்து நல்லா தெளிவா போடுங்க guys. கொள்கை உள்ள கட்சிக்கு போடுங்க. ஓகே சரி. Hi hi bro, hi bro. Remove shop என்ன ப்ரோ? ரிமூவ் ஷாப், ஷாப்பை ரிமூவ் பண்ணுவா ப்ரோ? பண்ணிடலாம் ப்ரோ. மெர்லின் சீக்ரெட் ப்ரோ, என் மனுஷுக்கு ப்ரோ, நான் தான் உலட்டு அடக்க மட்டும் எனக்கு தெரியுது ப்ரோ. பஞ்ச் பொரோட்டா இருக்கா? இருங்க. ஆ இருக்கு ப்ரோ, கொத்து பரோட்டா இருக்கு ப்ரோ. ப்ரோ நீங்கள் கொத்து பரோட்டா இருக்கான்னு கேட்டது இங்கே பஞ்சு பரோட்டா இருக்கான்னு எனக்கு காட்டுது. கொத்து பரோட்டா இருக்கு ப்ரோ, கண்டிப்பாக நம்ம கடையில் ஃபேமஸ் ப்ரோ. வந்துரு ப்ரோ, எங்கள் அப்பா போடுவார். ஹலோ காய்ஸ், பார்க்குறவங்களும் லைக் பண்ணிட்டு பாருங்க. சந்தோஷ் கோவிந்தராஜன் ப்ரோ, நீங்கள் கோபப்படுறீங்க மட்டும் எனக்கு புரியுது ப்ரோ. ஆனால் ஏன்னு தெரில. என்ன ப்ரோ சிரிக்கிற? சிரிப்பாது நான் பேச பார்த்தா. பார்க்குறவங்கள லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். இன்னொன்று அப்படியே எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க டப்பு டப்புன்னு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சாதானே. சரி, உங்களோட கருத்துக்களை நீங்க பதில் சொல்லுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்றேன். இல்லைன்னா அதை உழப்புறேன், ஈஸியாக உழப்பி தள்ளுறேன் ப்ரோ. பஞ்ச் பரோட்டா பார்சல் ஆ இருக்கு ப்ரோ. நைன்டி ருபீஸ் வரும் ப்ரோ. தொண்ணூறுவா வரும் கொத்து பரோட்டா. சம்முன்னு கட்டிடுவாங்க, உங்களுக்கு தான் மிச்சம். கைஸ் அப்படியே நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணி விட்டுருங்க, Subscribe பண்ணி விட்டுருங்க. இதுக்கு மேலே வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக போட முடியல. ஏன்னா ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லாமல் எதுலேயுமே ஆர்வமே இல்லாமல் இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
இப்போ கொஞ்சம் கோல்டன் இருக்கேன். வேர் are you? சாப்பாடு ப்ரோ, வெயிட் பண்ணு ப்ரோ, பார்த்துவோம். அப்போ அப்போ நீயே சாப்பிடு ப்ரோ. எதை ப்ரோ? பாடி சரவணா சொல்றேன். ஆமா ப்ரோ, வேலை பார்த்தேன் ப்ரோ கண்டிப்பா. ப்ரோ நீ யாரு ப்ரோ? எங்கேருந்து ப்ரோ பேசுற? பாடி சரவணா ஸ்டோர்ல வேலை பார்த்தேன் ப்ரோ. ஒரு ஆறு ஏழு மாசமா கூட தான் வேலை பார்த்துருப்பேன். அங்கே போய் ரொம்ப முடி வெட்ட ஆரம்பிச்சிச்சு ப்ரோ, பார்க்க முடியல. வாழ்க்கையில் சொட்டை விழுந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு தான் ஊருக்கு கிளம்பி வந்துட்டேன். What is the price of parotta in shop? நாற்பது ரூபா ப்ரோ, ரெண்டு பீஸ் நாற்பது ரூபா. இவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ப்ரோ. ப்ரோ ஆமா ப்ரோ, ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேலைக்கு நான் போயிருக்கேன் ப்ரோ. நீ யாரு ப்ரோ? முத செவன்த்து சென்த்து. ஹாய் தீபா, நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்காண்டி தான் லைவ் ஆரம்பித்தேன். இது எப்படி இருக்கு?
யாரு?
யார் பெண்குட்டி. What do you do for going love get for going live? இருங்க வெயிட் பண்ணுங்க. லைவ் போட்டால் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ப்ரோ லைவ் போட்டால் ஒன்றுமே கிடைக்காது ப்ரோ. என்கேஜ்மெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நிறைய பேத்துக்கு காட்டுவோம், நம்ம இந்த ரீல்ஸில் பார்க்குறப்ப காட்டுவோம் நிறைய பேத்துக்கு சேனலு. அதனால ஏதாவது இதாகும். சொல்லப்போனால் நாங்கள் மானிட்டேஷனு அந்த இது காசு வரும்ல, அதே நான் அப்ளை பண்ணல. ஃபாலோவர்ஸ் ஒரு பதினேழாயிரம் பதினேழாயிரத்தி எட்நூறு பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் இன்னும் அது இது பண்ணல, அது இன்னும் அப்ளை பண்ணல. ஏன்னா அதுக்கு பத்து லட்சம் மேலே வியூஸ் வேணும். வந்திருக்கு வியூஸ் எப்படின்னா ஒரு பத்து லட்சம் வரும், அடுத்து அப்படியே வரவே வராது. அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அந்த மாதிரி வரும். மொத்த மொத்தமாக வியூஸ் அந்த மூணு மாதத்துக்குள்ள நூறு நூறு லட்சம் வரணும். ஆனால் அது இன்னும் ரீச் பண்ணலை. அதனால நீங்கள் எல்லாரும் ஒரு லைக்கை போட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே நிறைய பேருக்கு சேனல் என்கேஜ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து எதாவது பண்ணி விடுங்க guys. சேடு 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 ஷோ ப்ரோ. என்ன சாப்பாடு ப்ரோ? ஆ நானா எங்கள் வீட்டில் பழைய சோறும் கருவாடு கருவாடு பொரிச்சிருந்துச்சி, சாப்பிட்டேன். ஹோட்டலில் வந்து இன்னைக்கு பிரியாணியும் சிக்கன் சாப்பாடும் போட்டோம். வித்துட்டு நான் வீட்டில் சாப்பிட்டது வந்து பழைய சோறும் இதுவும் சாப்பிட்டேன். Thank you brother, thank you to brother. Wait பண்ணுங்க, ஏதோ ஒன்று அனுப்பியிருக்காங்க டிரான்ஸ்லேட் பண்ணி. இப்போ உள்ள இளைஞர்கள் சிந்தித்து ஓட்டு போட்டால் என்னைய மாதிரி என்னை மாதிரி கண்ணான நீங்கள் வந்து கன்னடா. ஓ நீங்கள் கன்னடால இருக்கீங்களா? Okay okay, like me like me. Okay bro okay bro. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவரை மாதிரி அவர் தான் சிந்தித்து ஓட்டு போடல, நம்மளா சிந்தித்து கரெக்டான ஆளுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். Okay bro. நீங்க எந்த வில்லேஜ்? ஆ நாங்க வந்து Rajapalayam, விருதுநகர் பக்கத்துல Rajapalayam தெரியுமா உங்களுக்கு? அங்க இருக்கு நான் ஊரு. கிளைமேட் எப்படின்னா நல்லா இருக்கும், வீடியோல பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். உண்மையெல்லாம் இங்க வெந்துரும் ப்ரோ. இது வந்து குளிர்காலம் தான், ஆனா இங்க இப்ப மதியான நேரத்துல வெளியே வர முடியல, அப்படி வேர்க்குது. வெயில் பிச்சு மண்டைய பொளக்குது. நைட் ஆனா குளிருது. உங்களுக்காண்டி நேத்து ப்ரேயர் பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி.
காட் பிளஸ் you சைல்டா? ஆஹா, எனக்காண்டி இது ப்ரேயர் பண்ணீங்களா? ஓகே, ரொம்ப நன்றி தீபா. Hi bro. ஏன் ப்ரோ போற? அதுக்குள்ள போறியா? Oh my god, what bro, it's very wrong bro. இன்னும் கொஞ்ச நேரம் தான் ப்ரோ, நமக்கு இன்னும் வேலை இருக்கு ப்ரோ. சப்பாத்தி தைக்கணும், போய் அடுப்பு பற்ற வச்சுடு, நிறைய வேலை இருக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அடுத்து நம்ம போயிடலாம். ஓகேவா? என்ன ஒர்க் பண்றீங்க ப்ரோ? நம்ம வந்து ஹோட்டல் வச்சிருக்கோம் ப்ரோ. மதியானமும் நைட்டும் இருக்கும் சாப்பாடு. அந்த மாதிரி கொத்து பரோட்டா இருக்கு ப்ரோ. கொத்து பரோட்டா சொன்னீங்கன்னா ரெடி பண்ணிடுவோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நைன்டி ருபீஸ் வரும். ஆனால் இங்கே டோர் டெலிவரிலாம் கிடையாது. இருடா சித்தப்பா கிட்ட போட்டு கொடுங்க. ஏய் யார் சாமி நீங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்க யாரா எனக்கு தெரிஞ்சவங்க தான் நினைக்கிறேன். Seventh sense official T V official. என்னோட சித்த சித்தப்பா கிட்ட போட்டு கொடுக்குங்க, என் சொந்தக்காரர் தான் இருப்பார் கண்டிப்பா.
Youtube ஆ Facebook கா? Youtube ஆ Facebook கா?
Like Like பண்ணிட்டு Subscribe பண்ணு, Like பண்ணிட்டு பாருங்க காய்ஸ்.
Youtube ஆ Facebook கா?
உங்களை பத்தி சொல்லுங்க. ஆ என்னை பத்தி சொல்லணும்னா எனக்கு வயசு இருபத்தி மூணாவது, இன்னும் கல்யாணம் ஆகலை. கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து பதினஞ்சு இருபது வேலைக்கு மேலே பார்த்துட்டேன். எல்லா வேலையும் ஃபெயிலியர் தான். படம் நடிக்க போனேன், கிரிக்கெட் விளாட போனேன், கடை வச்சேன். ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி டீ கடை வச்சு எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது ஒரு வாட்டி டீ கடை வச்சு எடுத்துட்டேன். நிறைய பண்ணியிருக்கேன். அதை அப்படி அதை அப்படியே ஒரு ரீல்ஸாகவே எடுத்து டாக்குமெண்ட் பண்ணி என்னோட சேனலில் ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன். அதே வேணா ஃப்ரீயாக இருந்தால் பாருங்க. ஒரு ஃபெயிலியர் இது வரைக்குமே என்ன பண்ண போறேன்னு தெரியாம அந்த மாதிரி மைண்ட் செட்டில் ஒரு ஒரு கிரிட்டிக்கலான மைண்ட் செட்டில் மொத மொத பையன் வேற, ரெண்டாவது பையன் என் தம்பி அவ்வளோ பொறுப்பாக இருப்பான். என் தம்பி அளவு கூட நான் பொறுப்பாக கிடையாது. ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு guys. எனக்கு என்ன பண்ணனே தெரில. இருங்க இருங்க, வெயிட் லாஸ் பவர் எடுத்து சொல்லுங்க ப்ரோ. Any tips? என்னடா எங்கெங்கேயோ போகுது இது. வெயிட் லாஸா? அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது காய்ஸ். சத்தியமா வெயிட் லாஸை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே என்னடா வெயிட் சிரிக்கிறடா.
ஏன்டா சிரிக்க?
ஒரு ஆள் என்னன்னா இதை ஓட்டு வர்றதை பற்றி பேசினாரு, எனக்கு அதுவே ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு ஆயிட்டு. இப்போ என்னன்னா வெயிட் லாஸை பற்றி போகிறேன்னு சொல்லுங்க, டிப்ஸ் கொடுங்க அப்படிங்க ஒருத்தங்க. எனக்கு ஒன்றும் சொல்ல தெரில. Hi bro. ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன், பொறுமையாக கமெண்ட் பண்ணுங்க. This bus to Virudhunagar is not running. இது வேற ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்லேட் ஆகுது. ஒரு நிமிஷம் இருங்களேன். என்னையா கம்முன்னு தேடுங்களா? என்ன ஆகணும்? ஆ என்னையா கண்ணுன்னு தேடுங்களா? சத்தியமா எனக்கு ஒன்றும் புரியல காய்ஸ், என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆ நல்லா இருக்கேன். Don't worry bro, try பண்ணிட்டு இருங்க, டைம் வரும். ஆ thanks bro, கண்டிப்பா நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் ப்ரோ. நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க ப்ரோ. அப்படியே அப்படியே Like அடிச்சு விட்ருங்க. அப்பா பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் டீசெண்டாக ஃபீல் ஆகும். எல்லாம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Don't worry bro. Ah okay. House காட்டியாவா? English வேறு எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் தெரியாது. டங்கிலீஷ்னா நல்லா தெரியும். Wow, forty one members வாட்சிங் your live. Ah thank you bro, thanks for வாட்சிங். அப்படியே மறக்காம ஒரு ஒரு லைக்கை போட்டு விடுங்க டப்பு டப்புன்னு. சைல்டு சொல்லுங்க. வணக்கம். லூசு பூஜாட்டம் பண்ணக்கூடாது ப்ரோ. ஓகே பாய் டாட். டேடா? Ah okay tata. Okay tata, thanks for வாட்சிங். இன்னொரு நாளைக்கு சந்திப்போம். டேய் நீ அடுப்பத்தை விடா, அப்பா பார்த்தா நொறுக்கி வர்ற நம்மள.
நீ வாடா. அது
ஹாய் ஹலோ, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா?
தம்பி
This is my name is the.
என்ன பண்ணுறீங்க?
என்ன காணும்னு தேடினீங்களா? ஆமா, உன்னை காணுன்னு தேடினேன் கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் நான் ஓப்பன் பண்ணப்ப லைவ் போட்டதே உனக்காண்டி தான் உண்மையிலே. I am new subscriber for your channel Anna. Thanks thanks thank you thank you. வாங்க உட்காருங்க. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். கறிக்குழம்பு.
ஆ கறி குழம்பா?
கறிக்குழம்பு ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறியா? அடி வருங்க.
நான் அடிக்க வைக்கல.
ஆ
ஆட்டுக்கறி சாப்பிட பயமாக இருக்குது ரொம்ப.
சாப்பிடக்கூடாதுண்ணே.
கொழுப்பு
நான் பழைய சோறும் இதுவும் சாப்பிட்டேன்.
எவ்வளோ தூரம்?
பழைய சோறு கருவாடு சாப்பிட்டேன். நெத்திலி கருவாடு.
தயவு செஞ்சு அதுதான்
WhatsApp bro, you're busy? ஆ லைட்டா சப்பாத்தி தேய்க்கணும், கொஞ்சோண்டு வேலை இருக்கு. முப்பது நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களை அம்மன் விட்டு போக மனசு வர மாட்டேது.
காலைல கடை இருக்குல்லையா?
ஆ
காலைல கடை இருக்குல்ல?
கடையான அப்படியே செட்டே ஆகல எனக்கு.
அப்புறம் ஜாஸ்தி
ஆ
கொஞ்சம் அலப்பறையாக இருக்கும் காலையில்.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் நல்லா தெரியாது.
என்னது what are you going wear Noah?
மூணு கடை சப்பாத்தி இருந்தாங்க.
நீங்கள் இப்போ என்ன போட போறீங்க? சப்பாத்தி.
மூணு கடை சப்பாத்தி பரோட்டா அப்படி இருக்கும்.
ம்
வாங்கிட்டு போகிறேன், ரெண்டு வாங்கிட்டு போகிறேன்.
இருமலாக இருக்கும்.
தம்பி அது யார்?
Take care. ஒரே நிமிஷம், தண்ணி சார்.
அண்ணன்.
சரி ஓகே காய்ஸ், நம்ம அர்ஜுனா அர்ஜுன் விளையாட வருவான்.
அவனை காணும்.
I don't understand why you seeing full full சாமி ஆஸ் மீன் ஃபோட்டோ. வெயிட், ஃபுல்லாக ஃபுல்லாக சாமி ஃபோட்டோவாக இருக்குது. அப்புறம் ஏசப்பா சொல்கிறீங்களா? புரியல எனக்கு.
ஆமா ஆமா,
ஏசப்பா சொல்லலை, பின்னாலையா?
இங்கே இருக்கு பத்தியா?
அது எப்படி சொல்ல, எம்மதம் சம்மதம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி.
அவன் இங்கே தான் ரெடி பண்ண, இங்கே தான் ரெடி பண்ணுவாங்க பரோட்டா.
நல்லா நிறைய கடையில் அது எல்லாரும் வருவாங்க, தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, அவங்க வைப்பாங்க.
நைட்டு உமா, நைட்டு
சரி காய்ஸ், எனக்கு சின்னோண்டு வேலை இருக்கு. நான் சப்பாத்தி தேய்ச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு மறுபடியும் லைனில் வரேன். ஓகேவா? ஓகே, மறக்காம நம்ம சேனல் அப்படியே Subscribe பண்ணிக்கோங்க, டபுள் டேப் பண்ணிக்கோங்க, Like பண்ணுவோம்.
சப்பாத்தி பரோட்டா, சப்பாத்தி பரோட்டா போடுவாங்க.
ஓகே, என்னை மன்னிச்சுக்கோங்க. டாட்டா.